நியூஸ், ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்குறேன். ரம்யா பாண்டியன் புதுசாக ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்காங்க.
நடிகர் ரம்யா பாண்டியன் அவரது திருமணம் நடந்ததில் இருந்து ஒரு விஷயம் மிகவும் வைரலாகி வருகிறது. அதாவது நடிகர் ரம்யா பாண்டியன் தனது கணவர் லாவலிடமிருந்து வரதட்சணை பெற்று திருமணம் செய்து கொண்டார் என நிறைய செய்திகள் பரவுகிறது. இது குறித்து தற்போது ரம்யா பாண்டியன் தெளிவான விளக்கம் கொடுத்து வீடியோ வெளியிட்டுள்ளார்.
மாட்டேன், but I feel this is a sensitive topic and I'm little responsible to respond to it respond to it. Hi, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் வீடியோ. ஏன்னா கடந்த கொஞ்ச நாளாக வந்து நான் நிறைய ஆர்டிக்கல், நியூஸ், ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்குறேன். என்னன்னா ம், ரம்யா பாண்டியன் புதுசாக ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்காங்க, வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ணல, வரதட்சணை வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம். ஸோ யூஸ்வலாக வர கான்ட்ரவர்சிஸ் இல்லை நெகட்டிவாக எது வந்தாலும் நான் ரெஸ்பாண்ட்லாம் பெருசாக பண்ண மாட்டேன். But I feel this is a sensitive topic and I'm little responsible to respond to it. So அதனால தான் இந்த வீடியோ. ஏன்னா நான் எப்போதும் பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம், ஒரு பொண்ணுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து நான் பிலீவ் பண்ணுறேன் அண்ட் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் லைக் டென்த் லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து வந்து நான் been contributing to my family financially. ஏன்னா லெவன்த் டுவெல்த் வந்து ஸ்காலர்ஷிப், காலேஜ் வந்து எஜுகேஷன் லோன் லோன் நானே அடைச்சேன். அண்ட் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் I started working. Cinema வந்ததுக்கப்புறம் தான் ஒரு டூ இயர்ஸ் வந்து ஃபினான்ஷியலி வாஸ் லோ. பட் அதுக்கப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் I am contributing financially to my family. இது வந்து and it I feel it is very important. நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வளர்ந்துட்டோம் அப்படின்னா வீட்ல இருந்து வாங்குறது, ஃபேமிலி கிட்ட இருந்து வாங்குறதே நான் வந்து I am not very comfortable with that. So நம்ம கொடுக்கணும்னு நினைக்கணுமே தவிர வாங்கணும்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது என் மைண்டில் எப்பவுமே இருக்கும். ஸோ இப்படி வந்து எனக்கு வந்து இதில் வந்து ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ஒன்று அண்ட் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அதோட சேர்த்து இருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது கல்யாண செலவு வரும்போது கூட, ஏன்னா அதில் எழுதியிருந்தாங்க கல்யாண செலவு ஃபுல்லுமே நான் அவங்கள பண்ண விட்டேன் அந்த மாதிரிலாம் என்னமோ எழுதியிருந்தாங்க. ஸோ it's okay, நல்ல விதமாக தான் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. நான் என் சைடில் சொல்கிற விஷயம், கல்யாண செலவு கூட ஏன்னா என் ஆசைப்படி தான் நடந்தது, எக்ஸ்பென்ஸ் என்னவா இருந்தாலுமே வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏர்ன் பண்ணதில் தான் வந்து அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் கான்ட்ரிபியூட்டும் பண்ணேன். ஸோ இப்படி நிறைய விஷயம் இருக்கும்போது இது டௌரின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா like I'm so happy and glad, I'm so blessed to get a husband like Laval and father in law, mother in law, sister in law எல்லாமே வந்து ரொம்பவே ஸ்வீட்.
அவன் அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைச்சதை தான் நான் ஒரு மிகப்பெரிய பிளெஸிங்காக நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என்கிட்ட சொன்னது வந்து, உங்களை நான் வந்து ஒரு டாட்டர் இன் லாவாக பார்க்கல, டாட்டராக பார்க்கல, எங்கள் வீட்டுக்கு வர லக்ஷ்மி. ஸோ லக்ஷ்மியை நாங்கள் வந்து எப்படி அலங்காரம் பண்ணி எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும் அப்படின்றது எங்கள் முறைப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க முறைப்படி வந்து எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து எனக்கு நகை போட்டு அலங்காரம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அழைக்கணும். இது அவங்களோட ரிச்சுவல். பட் அவங்க சொல்லும் போது நான் எல்லாம் கேட்டுட்டு எனக்கு அந்த இன்டென்ஷன் ரொம்ப பிடிச்சது. அவங்க எவ்வளோ வெல்கமிங்காக இருக்காங்க. கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு போகும்போது அவங்க எப்படி அந்த பொண்ணை ட்ரீட் பண்ணுறாங்க, எவ்வளோ வெல்கமிங்காக இருக்காங்க, எவ்வளோ ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க, என்ன எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இன்டென்ஷன் அண்ட் அவங்க என்னை welcome பண்ண பண்ணணும்னு நினைக்கிற விதம் எனக்கு பிடிச்சது. பட் ஸ்டில் I denied, அது எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பட் வந்து அவங்க திருப்பியும் கம்பல் பண்ணி சென்னைக்கு வந்து இதை சொன்னது, இது எங்களோட ரிச் ரிச்சுவல், அதை ரெஸ்பெக்ட் பண்ணி இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அப்போ எனக்கு தோணுன விஷயம் என்னன்னா, கல்யாணம் நடந்த இடம், விதம், டெக்கரேஷன், தீம், இது எல்லாமே என்னோட டெசிஷன் படி தான் நடந்தது, என் ஆசைப்படி தான் நடந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இதுதான் அவங்க சைட்லேருந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் அதை அக்செப்ட் பண்ணேன். With mutual love and respect, ரெண்டு பேருக்கு நடுவில், ரெண்டு ஃபேமிலிக்கு நடுவில் இருந்த ஒரு மியூச்சுவல் லவ் அண்ட் ரெஸ்பெக்டில் அதை அக்செப்ட் பண்ண ஒரு விஷ விஷயம். அதை வந்து டௌரின்னு ஒரு வேர்டில் வந்து தயவு செய்து அடக்காதீங்க. அண்ட் இது ட்ரெண்ட் செட் பண்ண அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா டௌரி யார் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி அது தப்பு. அண்ட் டு பி ஆனஸ்ட், நானும் சரி என்னோட ஹஸ்பண்டும் சரி, we are totally against this dowry or dowry system.